அதே நேரத்துல ஒரு பக்கம் நாம மனிதநேய பணிகளையும் நாம செய்யக்கூடிய நற்பணிகளையும் அதிகமாக நம்ம செய்து கொண்டிருந்தோமே ஆனால் நம்ம மேல இருக்கக்கூடிய இது போன்ற அந்த கெட்ட எண்ணங்கள் மாறுவதற்கும், நம்ம மேல இவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொய்கள் வந்து அழிக்கப்படுவதற்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடிப்படையாக அமையும். நாம செய்யக்கூடிய மனிதநேய பணிகள் எந்த அளவுக்கு பிறரை ஈர்க்கின்றது என்பதற்கு இந்த கடந்த வாரம் நடந்த ஒரு சம்பவம். மதுரை மாவட்டம் சார்பாக மதுரை சுகாதாரத்துறையோடு சேர்ந்து டோல்கேட்ல இருந்து சொட்டு மருந்து, இந்த அங்கே அந்த கார் வழி கார்ல வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து, ஏன்னா வெளி வெளியூர் டிராவலிங் இருப்பாங்கல்ல, அவங்க சொட்டு மருந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிஸ் ஆயிருந்ததுனால டோல்கேட்ல நின்று என்ன செய்யறாங்க, சுகாதாரத்துறையுடன் இணைந்து சொட்டு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வர்ற கார்ல வரக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் குழந்தைகளுக்கு மேல சொட்டு மருந்து அன்னைக்கு ஊத்தி இருக்கிறாங்க. தௌஹீத் ஜமாத்தினுடைய மதுரை மாவட்டம் சார்பாக அந்த சகோதரர்கள் தௌஹீத் ஜமாத்தினுடைய தொண்டரணி இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு வண்டி நிப்பாட்டுறாங்க, நிப்பாட்டி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க ஓபன் பண்ணி கேக்குறாங்க. யாருன்னு பார்த்தா இந்து மக்கள் கட்சியினுடைய அர்ஜுன் சம்பத் உள்ள உட்கார்ந்து இருக்கான். கூப்பிட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? நாங்க வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு குழந்தைகளுக்கு சொட்டு மருந்து கொட்டுறக்கூடிய பணியை செய்யறோம். நீங்க எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள்? நாங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து. நம்ம மக்கள் சொல்றாங்க தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக இது போன்ற மனிதநேய பணிகளை செய்யறோம். பரவாயில்லையே, ரொம்ப அருமையான பணி, இந்த பணி இன்னும் நல்ல வீரியமா செய்யுங்க. யாரு? அர்ஜுன் சம்பத் சொல்லக்கூடிய அளவிற்கு தௌஹீத் ஜமாத்துடைய மனிதநேய பணிகள் மீறக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப என்னன்னா, நீ எவ்வளவுதான் தீவிரவாதிகள் என்று இவர்கள் வந்து நம்ம மேல முத்திரை குத்தினாலும், இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தாலும், இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் நம்ம வாழ்ந்து காட்டுவோமே ஆனால் அது நம்மளுடைய எதிரிகளுடைய உள்ளத்தையும் ஈர்க்கும் என்பதை நாம கவனத்தில் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகளை அமைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.